ஏ லெவல் மேத்ஸ் செய்கிறேன். அப்போ இந்த பட்டம் வந்து கட்டினது வந்து கிளாஸ் இல்லாமல் எங்களுக்கு வருஷத்தில் வந்து 5 நாள் தான் கிளாஸ் லீவ் வரும்.
ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நியாயமான பேர் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மயிலுறை எல்லாம் ஒட்டி முருகண்ட வேலுகள்.
சொக்கப்பிராந்தன் வந்து சொக்கைக்கு காற்று பிடிக்கக்கூடிய கொஞ்சம் மேலே எழும்புறதுக்காண்டி.
45,000 இந்த வட்டாள் எல்லாம் கொண்டு வராங்க நிற்கிறார். இதில்
வணக்கம், நான் உங்கள் சத்யன். அனைவருக்கும் வந்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு வந்து என்ன காணொலி பார்க்க போகிறோம்னு சொன்னால் பட்டப்போட்டி தான் நடக்க போகுது. அது வந்து இளவால வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தால் தான் இந்த பட்டப்போட்டி வந்து வருடா வருடம் நிகழ்த்துறவங்க. அது வந்து இன்றைக்கு kks காங்கேசன்துறை கடற்கரை சைட்டில் தான் இந்த பட்டப்போட்டி நடக்க போகுது. அதுக்கு வந்து நியாயமான பேர் வந்திருக்கிறாங்க. வடிவான பட்டங்கள் எல்லாம், மற்றது வந்து ஆக்களை விட பெரிய பட்டங்கள் 10 அடி 12 அடிக்கு எல்லாமே இந்த பட்டங்கள் கொண்டு வந்து இங்கே ஏற்றுவாங்க. அது போட்டி நடத்தி அதுக்கு பரிசுகளும் கொடுப்பாங்க. அதில் வந்து 3 முக்கியமான இதுகளை சொல்கிறாங்க. அந்த போட்டியின் ரூல்ஸ் படி அந்த வடிவாக இருக்கணும், மற்றது உயரத்துக்கு பறக்கணும். மற்றது இங்கே வந்து அப்படி கொண்டு வந்த பட்டங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 அடி 12 அடி ஆளை விட உயரமான பட்டங்கள்லாம் இங்கே கொண்டு வந்து ஏற்றுறவங்க வருடா வருடம். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்றது புதுசாக இந்த சேனலுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டம் வந்து ஆட்டோவில் தான் கொண்டு வந்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த பெரிய கொக்கு பட்டம் ஒன்று கட்டி ரெண்டு பட்டம் கொண்டு வந்திருக்காங்க இதில் ஏற்றுறதுக்கு KKSல. இந்த பட்டா வாகனத்துலேயும் இந்த பட்டம் தான் கொண்டு வராங்க. இதில் பெரிய பட்டங்கள் இப்போ தான் வந்து கொண்டிருக்குது பட்டம். இங்கே ஆட்டோவில் கொண்டு வந்துருக்குறாங்க மேலே அந்த கொக்கு பட்டம்னு சொல்லி அதுதான் இந்த கணக்கை ஏற்றுறவங்க. இந்த இதுதான் அந்த பட்டாவில் கொண்டு வந்த கொக்கு பட்டம். இந்த ரெட்டை கொக்குன்னு சொல்லி இந்த மேலே பார்த்தீங்கன்னா இந்த கொக்குண்ட தலை மாதிரி ரெண்டு இது வேறு.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் மாலை விட பெரிய பட்டம் ஒரு கொக்கு பட்டம் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் இதுவும் பட்டால பெரிய வாகனங்களை கொண்டு வந்து இறக்கிட்டு தான் நீங்கள் தூக்கி கொண்டு வராங்க. இதில் இந்த ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு வராங்க பாருங்க. இதில் நல்ல வடிவ வடிவான பட்டங்கள் எல்லாம் கொண்டு வராங்க. இதில் மாலை விட பெரிய பட்டங்கள் நல்ல வடிவான பட்டங்களாக இருக்குது. இதெல்லாம் வாகனத்தில் தான் கொண்டு வந்து இறக்குவாங்க இந்த பட்டங்கள். ஏண்டா சரியான பெரிய பட்டங்கள் இப்போ வேறு இதெல்லாம் கொண்டு வந்தால் எல்லாம் கிழிஞ்சிடும் இல்லை, அதுக்காண்டியே பெரிய வாகனங்களில்.
இது 8 முளை பட்டம்.
8 மூளை பட்டம்.
இது எங்கள் ஊரில் 8 முளை பட்டம் கொண்டு வச்சுருந்தாங்க.
எத்தனை இலையில ஏற்ற போகிறீங்க?
இது வந்து இந்த மொத்த கேட்டாங்க ஏற்ற போகிறோம்.
இது எவ்வளோ வரும் நம்மள?
18 21 வருமா?
இது அதான் விரும்பி எடுத்தால் 10,000 கொடுக்கலாம்.
ஆ
எல்லாம்
இது என்ன ஃபுல்லாக பேப்பரா இல்லைன்னா வானிசா?
வானிச்சு கீழே உள்ள இது வாட்டர் பைப்பர் இல்லைன்னா இது வேட்டி கட்டிக்கிறாங்க.
தடியில் தான் கட்டி கிடக்கா.
வேட்டி ஒட்டி
கவுமஞ்சில் பூரி அந்த அடி, மற்றது வடலி மட்டை.
அதோட இது வேட்டின்
இது வேட்டியோ.
வந்து பார்த்தீங்கன்னா சின்னாக்களுக்கு என் அப்பா அம்மா வந்து கூட்டி கொண்டு வந்து சின்ன சின்ன பட்டங்களை ஏற்றி கொண்டு நிற்கிறாங்களே. இப்போ இதில் இப்போ தான் வேறு இது கணக்கு பட்டங்கள் பெரிய பெரிய பட்டங்கள் கொண்டு வராங்க போட்டி. இந்த இதில் பார்த்தீங்கன்னா சின்னாக்கள் கிணறு நிற்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. இதில் இப்போ தான் ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. வெயிலன்ட்டு இப்போ கதையாக நிற்கிறாங்க. இன்னும் போட்டி தொடங்கலை. இப்போ தான் ஆட்கள் வந்து சேர்றாங்க. இது பைக்கில் கொண்டு வராங்க பட்டங்கள் ஏற்றுறதுக்கு. கூடுதலாக எல்லாமே கொக்கு பட்டம் தான் இங்கே கொண்டு வந்து ஏற்றுறவங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த முருகன்ட வேலெல்லாம் ஒட்டி வடிவாக செய்து கொண்டு வந்திருக்காங்க. நல்ல பெரிய பட்டம், 4 பட்டம் கிடக்கிறதுக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடிக்கு மேலே வரும் இந்த ஒரு பட்டமே. இதில் கொண்டு வர பட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா நியாயமான பட்டம் கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் இனிமே வந்து கொண்டு தான் இருக்குது பட்டங்கள். இன்னும் போட்டி தொடங்கல தானே. இது கெண்டரில் கொண்டு வராங்க பாருங்க அந்த பட்டங்கள். எவ்வளோ பட்டம் உண்டு இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் கிணக்க பட்டங்கள் கொண்டு வந்து இறக்குறாங்க வேறு வேறு ஆட்கள். எல்லாமே நல்ல வடிவான பட்டங்களாக தான் இருக்குது. கொக்கு பட்டங்கள் தான் எல்லாமே. KKSல வந்து இப்படி பட்ட திருவிழா நடக்கிறது வந்து நான் இந்த முறை தான் வந்திருக்கிறேன் முதல் தரம். நீங்கள் யாராவது முதல் பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவில். சொன்னால் தூக்கெல்லாம் அவங்களுக்கு தூக்கிண்டு வராங்க ஒரு தனியாக ஒரு ஆளால். அவ்வளோ பெரிய பட்டங்களாக இருக்குது. 7 அடி கிட்ட வரும் இந்த பட்டம் கொண்டு வராங்க. இதில் வந்து 5 பட்டம் 6 பட்டத்துக்கிட்ட வச்சுருக்குறாங்க. இதில் இது வந்து அந்த வெண் சத்தம் கேட்குற அந்த இது மட்டுமே இதில் நீளமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
என் பேர் துளசியன். நான் ஏலெவல் செய்கிறேன், ஏலெவல் மேத்ஸ் செய்கிறேன். அப்போ இந்த பட்டம் வந்து கட்டினது வந்து கிளாஸ் இல்லாமல் எங்களுக்கு வருஷத்தில் வந்து 5 நாள் தான் கிளாஸ் லீவ் வரும். அப்போ அந்த 5 நாள் லீவுக்கெல்லாம் கட்டின அளவெல்லாம் இது உண்டு. அப்போ இது கட்டி போட்டு அந்த 5 நாளுக்கெல்லாம் ஒட்டினது, ஒட்டி போட்டு விட்டது. பிறகு 13 நாள் வீட்டு அப்படியே கிடந்தது. அதுக்கு பிறகு திருப்ப ஒருக்கா ஒட்டி போட்டு திருப்ப கொண்டு வந்துருக்கிறோம்.
ஏற்றி பார்த்த நீங்களோ?
ஓ, ஏற்றி பார்த்து தான் திருப்ப ஒட்டினாங்க.
எத்தனை அடி பட்டம் இது?
இது 12 12
வட்டத்தில் நார்மலாக எத்தனை என்னென்ன வகை இருக்கு?
பட்டத்தில் வந்து இங்கே வந்து 3 வகை தான் ஏற்றுவாங்க. இதுக்கு வந்து கொக்கன், செம்பிராந்தன், மற்றது சொக்கபிராந்தன். இது ஒன்று. மற்றது செம்பிராந்தன் வந்து இப்படி குடம் இருக்கிற மாதிரி. ரெண்டாவது கொக்கன் வந்து அந்த பாவாடைன்னு சொல்கிறது, அந்த இப்படி ஈக்கி ஈக்கி மாதிரி வரும், அது கணக்க கொஞ்சம் இருக்கும். அப்படி அதெல்லாம் இங்கே ஏற்றுவாங்க. இங்கே வந்து வால்பட்டம் கொண்டு வரலாம். இதுகள் 3 தான் கொண்டு வருவாங்க. அப்போ இந்த 3 இதெல்லாம் இதுக்கு ஏற்றுவாங்க. சரி.
நீங்கள் எல்லா பட்டமுமே கட்டுவீங்க நீங்கள்?
ஸோ ஒரு பட்டத்துக்கு என்ன கட்டுற சைஸையும் அதுன்ற ஒட்டுக்கூலியையும் அவர் அந்த கட்டி கொடுக்குறாள்ன்ற இதையும் பொறுத்து தான் இருக்கு. ஒன்றுக்கு ஒரு ஒரு விலை இருக்கும். இப்போ இந்த பட்டத்துக்கு இதுக்கு ஒரு விலை இருக்கும். இப்போ விலை கொடுக்குறா இதுக்கு ஒரு விலை கொடுக்குது. அதே மாதிரி இதுக்கு கொஞ்சம் வேறு கலரில் வேறு டிசைனுகளில் ஒட்டினா திருப்பி அதுக்கு புரிம்பா ஒரு விலை வரும். அந்த ஒட்டுறது இதுகளுக்கு அதுக்குள்ள போடுற டிசைன்களுக்காண்டு ஒரு ஒரு விலை வரும்.
இப்போ நீங்கள் என்ன விலை இது போகும் சாதாரண?
டோட்டலாக இது எவ்வளோ செலவாயிருக்கும் இந்த பட்டம் கட்டி முடிக்க?
இந்த பட்டம் கட்டி முடிக்க 2500 ரூபா 3000க்குள்ளே வந்துட்டு
இப்போ கொடுக்குறேன்னா என்ன விலை கொடுப்பீங்க?
அது கொடுக்குற மாதிரி ஐடியாவும் இல்லை.
இது எத்தனாவது வருஷம் நீங்கள் ஏற்றுறது?
இது நாங்கள் சின்னலேருந்து வாரம், சின்னலேருந்து சின்ன பட்டங்களோட வந்து இப்போ போன முறை ஒரு பெரிய பட்டத்தோட வந்தாங்க.
வளமையாக கொண்டாடுறீங்க?
இப்போ இந்த முறை இது ஒரு வாரம்.
ஆ, right right.
இது நீங்கள் இல்லை, நீங்கள் தானே கட்டினது இல்லை?
இல்லை இல்லை, எங்கள் தம்பி தம்பி.
அதான்
சரி சரி.
சரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து இதில் முச்சுகள் எல்லாம் சரியாக இருக்கிறா, மற்ற ஏதாவது கொண்டு வரைக்கும் எதுவும் டேமேஜ்கள் இருந்தால் அதுகளை எல்லாம் சரி செய்து ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நியாயமான பேர் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அப்படி இந்த நேட்டுக்கு அப்படி ஆட்கள்லாம் நிற்கிறாங்க பட்டை பார்க்குறதுக்கு போட்டி. அதில் எவ்வளோ பேரும் இங்கே கொண்டு வந்துருக்க இந்த கொக்கு பட்டங்கள் இந்த சைஸ்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 அடி, 10 அடி, 7 அடின்னு சொல்லி எல்லாமே பெரிய பெரிய பட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மதில்கரையை அப்படியே நேட்டுக்கு அடுக்கி இருக்கிறாங்க. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த அப்படியே நேட்டுக்கு ஃபுல்லாக பட்டம் தான்.
ලණුවක මේම කායිල මේම තිබ්බොත් තමයි හරියන්නේ. මං කියන මේම තිබ්බොත් මේම යන්න.
அந்த பட்டங்கள் எல்லாம் அளந்து கொண்டிருக்கிறாங்க, அளந்து எழுதி கொண்டிருக்கிறாங்க கொப்பியில். எல்லா பட்டமுமே இப்படி அளந்து அளந்து எழுதி இந்த பேருகள் அந்த டீட்டெயில்ஸ்கள் பதிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த இதில் அளக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மயிலுறை எல்லாம் ஒட்டி முருகண்ட வேலுகள் மாதிரி எல்லாம் ஒட்டி வடிவாக செய்திருக்கிறாங்க இந்த பட்டம்.
இந்த பட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன் போட்டு வந்த பட்டம்.
வணக்கம்.
வணக்கம்,
வேற சொல்லுங்க,
என் பேர் லக்ஷன்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நாங்கள் ஆலடியிலேருந்து வரோம், கீரிமலையாறு.
இந்தா கீரிமலை ஆள்.
கீரிமலையாறு.
எத்தனை வருஷமா அந்த பட்டம் போட்டிக்கு வளமையாக வாரீங்களோ?
இங்கே எப்போ துவங்கிச்சோ ஆண்டையிலேருந்து இதை செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் பெரிய பெரிய பட்டங்கள் கொண்டு வந்து ஏற்றுறது. அதில் ஒரு முறை ரெண்டாவது ஃபஸ்ட்டு தேர்ட் எல்லாம் வந்திருக்கு. இந்த முறையும் கொண்டு வந்திருக்கிறோம். வின் பண்ணுற ஒரு நம்பிக்கை.
இந்த பட்டம் இந்த டிசைனில் இந்த தான் கொண்டு வந்திருக்கீங்களா இந்த முறை?
இந்த டிசைன்ல இந்த முறை தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த முறை வெல்லுவோம் கொண்ட ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கிறோம்.
இது எத்தனை அடி இந்த பட்டம்?
இது 8 அடி.
8 அடி பட்டம். இதுக்கு எவ்வளோ முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு?
இப்போ எல்லா சிலவெல்லாம் பார்த்து ஒரு 2000த்துக்கிட்ட முடிஞ்சிருக்கும்.
8,000. இப்போ கொடுக்குறேன்டா எவ்வளோத்துக்கு கொடுக்கலாம்?
மினக்கெட்ட கூலி அது கொடுக்குறேன்னா கொடுக்கலாம், 25,000த்துக்கிட்ட கொடுக்கலாம்.
25,000 கிட்ட கொடுக்கலாம்.
எவ்வளோ நாள் பிடிச்சது கட்டுறதுக்கு?
இது இரவில் தானே ஒரு 4 நாள் கிட்ட மினக்கட்டது.
நீங்கள் தனியாக கட்டினீங்களா இல்லைன்னா சேர்ந்து கட்டினீங்களா ஃப்ரெண்ட்ஸா?
இல்லை இல்லை, இன்னும் ஒரு 2 பேர் ஒத்தாசை. என்ன தனியாக இருந்து ஒட்டி கொள்ளையில தானே, இப்போ இன்னும் 2 பேர் ஒத்தாசை இருந்து
அப்போ எப்படி டிராக்டரில் கொண்டு வந்தீங்களா என்ன?
பாக்கு
பாகுபலி வித்தியாசமாக இருக்கட்டும் வந்து இந்த மயிலுறை எல்லாம் கிடந்தால் அதெல்லாம் வச்சு நாங்கள் ஒரு வித்தியாசம்
பாக்கு
தனியாக சொக்கப்பிரான் தானே கட்டுற நீங்கள்? கொக்குவால் பிராந்த்.
இல்லை மற்றது கட்டுறது. ஆனால் இதில் கொஞ்சம் ஈடுபாடு கூட.
இது கூட.
வீடு.
நீங்கள் இதுக்காண்டி தான் கட்டி கொண்டு வந்தீங்களா இல்லை இதுக்கு
இல்லை இல்லை, இதுக்காண்டி தான், இந்த பட்டை போட்டிக்காண்டி தான் மெனக்கட்டு கட்டி கொண்டு
ஐயா, மற்ற பட்டங்களோட ஒப்படைக்க இது வந்து இந்த போட்டிக்கு எப்படி நல்ல நண்டு பிடிக்கக்கூடிய பட்டம்.
இப்போ என்னென்னு கேட்டால் இப்போ மற்ற செம்பிராந்தனை பொறுத்த வரைக்கும் எழுப்ப இது மேலே எழும்புறதன்மை குறைவு. சொக்கப்பிராந்தன் வந்து சொக்கைக்கு காற்று பிடிக்கக்கூடிய கொஞ்சம் மேலே எழும்புறதுக்காண்டி அதை மினக்க அது கொஞ்சம் ஈடுபாடு கூட.
அதுக்கு தான் மார்க்ஸ் கூட உயரம்.
அதுக்கு மார்க்கும் கூட நல்ல உயரமும் போகும். நல்ல
இல்லை எத்தனை
உயரத்துக்கு தான் மார்க்ஸாக கொடுக்குறாங்க இல்லை வடிவுக்கும்?
உயரத்துக்கு உயரத்தின் இதுக்கும் மற்ற வடிவு 3 இது வாப்பினம்.
வடிவுக்கும்.
உயரம், வடிவு, மற்றது எவ்வளோ தூரம் மேலே உயர்ந்து போகுதுன்றது அதுகளையும் பார்த்துட்டு இல்லை கொண்டு வந்து நாங்களும் இந்த எல்லாம் கொடுப்போம்.
விண்ணெல்லாம் போட்டியாச்சு நான் கொண்டு வந்திருக்கேன்.
ரைட், ஓகே, நன்றி.
சரி, நன்றி.
சரி அண்ணா, வாழ்த்துக்கள்.
Thank you.
சொக்கவில்லை. அதே என்னடா இந்த சொக்க பிராந்தனுக்கு வந்து இப்படி வாழ்த்தாட்டு கட்டுறீங்க?
அது இப்படி கண்ணு தான் நல்ல.
ஆனால் இங்கே எல்லாம் வளைச்சி தான் கட்டுவீங்க, நீங்கள் ஒரு வித்தியாசமாக கட்டுவீங்க.
ஓ, நாங்கள் வித்தியாசம்.
நீங்கள் எவ்வளோ காலம் செய்கிறீங்க?
ஓ, நாங்கள் சின்ன வயசுல செய்கிறோம்.
எவ்வளோ காலம் இங்கே சின்னலேருந்தே இங்கே கொண்டு வரணும்?
ஓ, இங்கே கொண்டு வரல, இப்போ ஃபஸ்ட் டைம். 75 வருஷமா எங்களை மாமா இதுதான் அவருக்கு வேலை.
அப்போ ஃபஸ்ட் டைம் இங்கே தான் இன்றைய தான் கொண்டு வரீங்க.
ஓ, இங்கே தான் கொண்டாடுறோம்.
அப்போ இதுக்கு முதல்ல எங்கே கொண்டு வந்தீங்க போட்டிக்கு?
நாங்கள் எங்கள் ஊரில் ஏற்றுறோம்.
உங்களோட ஆ வைகாசு காத்து.
நாங்கள் வைகாசி காத்து ஏற்றுறோம். நாங்கள் வைகாசி காத்துக்கு. ஓ,
அண்ணா, இங்கே நீங்கள் வச்சிருக்கிற இந்த கையில் வச்சிருக்கிற பட்டம் எவ்வளோ வரும்?
இது வந்து 45,000.
45,000 என்ன? 45,000.
அவரை தான் அப்படிங்க, அவரை தான் அப்படிங்க.
என்னண்டு
இப்படி தூக்கினா சென்றாக இருக்கணும்.
நடுவில் ஒரு இதாக வித்தியாசம்.
ஓ ஓ, நடுவில்
இங்கே பாருங்க, பெரிய பட்டம் ஒன்று அங்கே கொண்டு தெரியும்.
ஆ, ரைட்.
அது வந்து என்ன
இந்த வட்டாள் எல்லாம் கொண்டு வராங்க. இப்போ இன்னும் நியாயமான பட்டங்கள் இன்னும் பட்டம் இன்னும் பட்டை போட்டி தொடங்கலை என்னபடியாக இப்போ இன்னும் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்குமென்னு சொல்லி நான் இன்றைய தான் முதல் தரம் பார்க்குறேன். எல்லா பட்டங்களுமே நார்மலாக பெரிய பெரிய பட்டங்களாக தான் இருக்குது. இதில் இந்த வடிவு மற்ற உயரத்துக்கு போகிற அதுகளை வச்சு தானே இங்கே பரிசு கொடுக்குறது இந்த பட்டங்களுக்கு. இந்த இதில் கொண்டு போகிற பட்டங்களை பார்த்தீங்கன்னாலே 10 அடி 12 அடிக்கு மேலே தான் பெறும் இந்த பட்டங்கள்.
இங்கே அந்த பொங்கல் பானைன்ற டிசைன் எல்லாம் போட்டு இதில் குத்து விளக்குகள் எல்லாம் வச்சு அதில் திரு என்று சொல்லி எழுதியும் இருக்குது. அதில் அந்த பட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இங்கே ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க தொடர்ச்சியாக. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் முதலாவது ஏற்றுப்பட போகிற பட்டம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல வயதான ஆள் ஒரு ஆள் பட்டம் ஏற்றி நிற்கிறார். இதான் அந்த பட்டம். இதில் முதலாவது பட்டம் ஏறிட்டுது மேலே. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பட்டங்கள் இங்கே ஏற்றி விட்டுருக்காங்க சின்ன ஆக்களுக்கு அங்காளி பக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை சைட்டில் என்னென்ன ஆக்கள் சின்ன ஆக்கள் இந்த பட்டம் ஏற்றி கொண்டு நிற்கிறாங்க. இதில் இப்போ தான் பட்டம் ஏற்றுறாங்க. ஏன்னாண்டா இன்றைக்கு லேட் ஆகிட்டுதுன்னா பட்டது ஏற்றுறதுக்குரிய அந்த காற்று வந்து இல்லை இன்றைக்கு துப்புரவுக்கு காற்று காணான்னு சொல்லி ஏற்றான் வச்சுருந்து இப்போ தானே ஏற்றுறாங்க. இந்த காற்று காணாமல் பட்டம் கீழே விழுகுது.
பெரிய ஓட்டம் ஏற்றி.
இதுவரை தங்களுடைய பட்டங்களை பதிவு செய்தவர்கள் பட்டங்களை காட்சிப்படுத்துவதற்கு தங்களுடைய பட்டங்களை காட்சிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அதற்குரிய வண்ணங்கள் மற்றும் உயரங்களுக்குரிய புள்ளிகளை வழங்க இருப்பதனால் இதுவரை தங்களுடைய பட்டங்களை பட்ட பதிவுகள் 1 மணி மட்டும் மாத்திரம் பட்ட பதிவுகள் யாவும் 1 மணி வரை இடம்பெறும் என்பதனை பட்ட உரிமையாளருக்கு அறிவித்திருக்கின்றோம். இதுவரை பதிவுகளை மேற்கொண்ட பட்ட உரிமையாளர்கள் தங்களுடைய பட்டங்களை முன்னில் வழங்க இடங்களில் பட்டங்களை காட்சிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஒரு மணி அளவுடன் பட்ட பதிவுகள் அனைத்தும் நிறைவு பெறும் என்பதனை.